இப்போ நம்ம சமயபுரம் போயிட்டுருக்கோங்க. ஏழை மக்கள்கிட்ட தாங்க காசு இல்லைன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பில்டிங்கும் எவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்கன்னு சொல்லி பாருங்கள். சரியா? உலகங்கை ஆளும் அரசாங்கமே, உலகங்கை ஆளும் அரசாங்கமே, ஒன்றுமே செய்வோம் அதுதான், ஒன்றுமே செய்வோம் அதுதான். பாருங்க, நம்ம ஸ்ரீரங்கம் ஆற்றை பாருங்க. இதான் ஸ்ரீரங்கம் ஆற்று தண்ணி இருக்கு பாருங்க, நல்லா நிறைய போகுதுங்க. ஸ்ரீரங்கம் ஆற்றுல தண்ணி ஓரளவு நல்லா நிறைய போகுதுங்க. இனி அடுத்த ப்ரோக்ராம் இங்கே திருச்சியில் வந்து இந்த மாதத்துல ஸ்ரீரங்கம் தாங்க. இந்த மாதத்துல நம்ம வந்து நம்ம போன கோவில் பார்த்தீங்கன்னா அழகர் கோவில், கொன்னையூர் முத்துமாரியம்மன், ஸ்ரீ சமயபுரம்.